எத்தனை தடவை எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னேன் அப்பா இந்த மாதிரி சொல்றாருன்னு. ராஜலட்சுமி கொஞ்சமாவது யோசிச்சாளா? என் பேச்ச கேட்டிருந்தா இன்னைக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருக்குமா? போதைப் பொருளா? அது கருப்பா சிவப்பா திடமா திரவமானு கூட எனக்கு தெரியாதே. அதை கடத்துறியா விற்கிறியான்னு கேட்டு கடைசியில என் வீட்டுக்குள்ள இருந்து அதை எடுத்துட்டு போனது இல்லாம என் பொண்ணையும் கைது பண்ணி கொண்டு போயிட்டாங்களே. கடவுளே, ஏன் இப்படி எங்களை சோதிக்கிற? நாங்க 4 பேருக்கு நல்லது தானே பண்ணணும், அதுக்கா இந்த தண்டனை?
வணக்கம்.
வாங்க வா மூசா, உட்காருங்க.
ஆ
ம், விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு எப்படி விசாரிக்காம இருக்க முடியும்? அதுக்கு தான் வந்தோம். என்னாச்சு?
வீட்டுக்கு போலீஸ் வந்துட்டு போனாலே 4 பேர் 4 விதமாக தான் பேசுவாங்க. ஆனா நானும் என் பொண்ணும் எந்த தப்பும் பண்ணல.
அங்கிள், போலீஸ் கூட்டிட்டு போற எல்லாரையுமே குற்றவாளிகள்னு சொல்ல முடியாதே. அங்கிள், உங்களை பத்தி தெரியாதவங்க வேணா அப்படி பேசலாம். ஆனா உங்களை பத்தி நல்லா தெரிஞ்ச நாங்க எப்படி அங்கிள் அப்படி பேச முடியும்?
ரொம்ப நாள் பழகலைன்னாலும் கொஞ்ச நாள் பழகின நீங்க என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
நானும் ஒரு வக்கீலுங்கிற முறையில் கேட்குறேன், உங்களுக்கு தெரியாமல் எப்படி வீட்டுக்குள்ளே வந்துச்சு?
இப்ப நீங்க வக்கீல் மாதிரி கேட்கல, ஒரு போலீஸ்காரர் மாதிரி கேட்குறீங்க. உங்களை தானே இவ்வளவு நேரம் நல்லவன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள இப்படி கேட்குறீங்களே, இது நியாயமா?
தாத்தா கொஞ்சம் சும்மா இருங்க தாத்தா. அவங்களே பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க கிட்ட போய் இப்படி கேட்டுக்கிட்டு.
அப்படி இல்லைப்பா, வக்கீலோ போலீஸ்காரனோ இப்படி தான் கேட்பாங்க. ஏன்னா பொருளை உங்கள் வீட்டிலேருந்து கைப்பற்றிருக்காங்க.
அப்படின்னா நீங்க எங்களை நம்பலையா?
உங்க வீட்டுக்குள்ள இருந்து நீங்க கொண்டு போய் வைக்காத ஒரு பொருளை வெளியிலேருந்து வர ஒருத்தர் எடுக்கும் போது அது எப்படி வீட்டுக்குள்ள வந்துச்சுங்கிற கேள்வி உங்களுக்கே தோணுமே, அதானே இயற்கை.
ஆமாப்பா, யாரு போய் வீட்டுக்குள்ள வச்சாங்கன்னு எனக்கும் தெரியாது, ராஜலட்சுமிக்கும் தெரியாது. இதுதான்ப்பா உண்மை.
உங்க ரெண்டு பேருக்கும் எதுவுமே தெரியாதுன்னா இந்த வீட்டை பத்தி நல்லா தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் தான் இதை கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்கணும். அப்படி காலையில இருந்து யாராவது வந்தாங்களா? இல்ல உங்க வீட்டு வேலைக்காரி எப்படி அங்கிள்?
என் வீட்டு வேலைக்காரி ஜானகி ரொம்ப தங்கமானவ. அவ பொண்ணுக்கே என் பொண்ணு ராஜலட்சுமி தான் கல்யாணமே பண்ணி வச்சா. எங்களுக்கு அவ துரோகம் பண்ண மாட்டா.
வீட்டுக்கு வேற யாராவது வந்தாங்களா?
என் பொண்ணு ராஜலட்சுமி கிட்னி கேஸ்ல நஷ்ட ஈடு வாங்கி கொடுத்த ஒரு பொண்ணு ஒரு கேஸ் விஷயமா தனக்கு தெரிஞ்ச பொண்ணை கூட்டிட்டு வந்தா.
உங்களை போல ஆளுங்களுக்கு உதவி செய்ய போய் தான் எங்களுக்கு வில்லங்கமே வருது. உங்க கேஸ் எடுத்து என் பொண்ணு நடத்த மாட்டா, முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
அங்கிள், நீங்க அவங்கள ஹால்லே பேசி அனுப்பிட்டீங்களா இல்ல வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணீங்களா?
இல்ல மூசா, அந்த பொண்ணு தாகமா இருக்குன்னு தண்ணி கேட்டா. இங்க தண்ணி இல்லாததுனால கிச்சனுக்கு போய் நீயே எடுத்து குடிச்சிட்டு வாமான்னு. ஒருவேளை அந்த பொண்ணு போதைப் பொருளை வச்சிருக்குமோ?
சந்தேகமே இல்ல அங்கிள், அந்த பொண்ணே தான். புது ஆளு வீட்டுக்குள்ள வேற வந்திருக்காங்க, நிச்சயமா அவங்க தான் வச்சிருப்பாங்க.
என்ன மூசா சொல்ற? பாவப்பட்ட பொண்ணு புகார் கொடுக்க வந்திருக்கா, அவன் ஏன் செய்ய போறா?
தாத்தா, யாராவது பிளான் பண்ணி அனுப்பியிருக்கலாம்ல.
இருக்கலாம் மூசா. என் பொண்ணு ராஜலட்சுமிக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க. அவங்கள யாராவது இதை செஞ்சிருக்கலாமே.
அப்போ அவங்களோட வீடு தெரியுமா?
அவ வீடு எனக்கு தெரியாது. ஆனா அவளை கூட்டிகிட்டு வந்த பொண்ணோட வீடு எனக்கு தெரியும்.
அது போதும் அங்கிள். அந்த பொண்ணை புடிச்சா அவ கூட வந்த பொண்ணையும் புடிச்சு உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
மூசா, என் நிலைமைய பாத்தியாப்பா? நீதி கேட்க இந்த பொண்ணுங்க என் வீடு தேடி வந்த காலம் போய் இப்ப என் பொண்ணை காப்பாத்த இந்த பொண்ணுங்க வீடை தேடி நாம் அலையிறோம். என் பொண்ணை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும் மூசா.
ம், சரிங்க அங்கிள்.
போய் பாப்போம். அம்மா.
ஐயா வாங்க ஐயா. சொல்லி அனுப்பியிருந்தா நானே உங்க வீட்டுக்கு வந்திருப்பேன் ஐயா. உள்ள வாங்க ஐயா.
இல்லம்மா, இப்ப நான் தாம்மா உன் வீடு தேடி வந்து உன் உதவியை எதிர்பார்க்கிற நிலையில இருக்கேன்.
என்னங்க ஐயா என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
பதட்டப்படாம நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. ராஜலட்சுமி அக்கா இப்ப ஜெயில இருக்காங்க.
என்னையா சொல்றீங்க? என்னாச்சு? எதுக்கே அவங்க ஜெயில இருக்காங்க?
அதெல்லாம் விளக்கமா அப்புறமா சொல்றேன். நீங்க மனசு வச்சீங்கன்னா ராஜலட்சுமி அக்காவுக்கு ஜெயில இருந்து விடுதலை வாங்கி தர முடியும்.
ஒரு பெரிய சதியே நடந்திருக்குமா. என் பொண்ணு போதைப் பொருள் கடத்தி விற்கிறவளாம். உனக்கே இவ்வளவு அதிர்ச்சியா இருக்கே, அதை செஞ்சது யார் தெரியுமா? நீங்க உதவி செய்யுங்கன்னு ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்தியே, அந்த பொண்ணுதாம்மா. அந்த பொண்ணுதாம்மா. நீயும் நானும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள போதைப் பொருளை மறைச்சு வச்சுட்டா.
ஐயோ
அவ யாருன்னு கண்டுபிடிச்சிட்டா அவளை அனுப்புனது யாரு, இந்த சதிக்கு பின்னணியில யார் யார் இருக்காங்க, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாமா?
சொல்லுங்கம்மா, அந்த பொண்ணு யாரு?
ஐயா, சாமி சத்தியமா சொல்றையா, அவ எனக்கு அவ்வளவா பழக்கம் இல்லையா. அவளை பத்தி எனக்கு ஒன்னும் தெரியாது ஐயா.
ஏம்மா இப்படி எதுவுமே தெரியாம அந்த பொண்ணை ஏம்மா என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த?
நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க ஐயா. அவ யாருன்னே எனக்கு தெரியாது. யார் மூலியமா கேள்விப்பட்டான்னு தெரியாது. ஒரு நாள் என் வீட்டுக்கு வந்து நான் பக்கத்தெருவில் இருக்கேன், என் பேர் பூஞ்சோலன்னு சொன்னான். அவ வீட்டுக்காரர் தினமும் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாருன்னு சொல்லி சொல்லி அழுதா.
எனக்கு அவரோட வாழ விருப்பம் இல்லை, விவாகரத்து வேணும், ஆனா கோர்ட்டுக்கு போற அளவுக்கு பணமும் இல்லை, நெஞ்சில தைரியமும் இல்லைன்னு சொன்னா. வக்கீலம்மா உங்களுக்கு நஷ்டஈடு வாங்கி கொடுத்ததை கேள்விப்பட்டேன், என்னையும் அந்த வக்கீலம்மாட்ட கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி அழுதா. பரிதாபப்பட்டு தான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தேன்.
சரிங்கம்மா, நீங்க இப்ப எங்க கூட வந்து அவங்க இருக்கிற வீட்டை காமிங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
இல்லைங்க, நாங்க ஐயா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவ புருஷனுக்கும் அவளுக்கும் சண்டைன்னு அவ கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டா.
அந்த பொண்ணோட அம்மா வீடு எங்க இருக்குன்னு தெரியுமா?
அது செங்கல்பட்டு பக்கத்துல ஒரு சின்ன கிராம ஐயா, எனக்கு சரியா தெரியாது.
ஏ மூசா, அந்த பொண்ணை நாம எங்கன்னு தேடி கண்டுபிடிப்போம்.
நாம கண்டுபிடிக்க வேண்டியதில்லை அங்கிள்.
ஆ
இந்த பொண்ணு நம்ம கிட்ட சொன்ன எல்லா விஷயத்தையும் போலீஸ் கிட்ட சொன்னா அவங்க கண்டுபிடிச்சு தந்துருவாங்க.
ஆ,
ஏமா, நீங்க வந்து போலீஸ்ல சொல்றீங்களா?
ஐயோ இல்லையா ஐயா, உங்களை கையெடுத்து கும்பிட்றேன் ஐயா, என்னை இதுலெல்லாம் மாட்டி விட்டுறாதீங்க ஐயா. உங்க காலில் வேணா கூட விழற ஐயா, வேணா ஐயா.
உங்களுக்கெல்லாம் உதவ போய்தாம்மா என் பொண்ணு இந்த கதிக்கு ஆளாயிருக்கிறா. இப்படி பட்டும் படாம பேசுறியே, இது நியாயமா?
ஐயா, ராஜலட்சுமி அம்மாவே இப்படி பண்றாங்கன்னா என்னோட நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க ஐயா. அடிச்சு கொன்னு அனாதை பணமா போட்டுருவாங்க. என்னை மன்னிச்சிருங்க ஐயா.
மூசா, இப்ப என்ன பண்ணலாம்?
சரி பாத்துக்கலாம் அங்கிள், வாங்க போலாம். வரேங்க.
ம்.
சார்.
அருண், எஃப்ஐஆர் ரெடியா?
சார் எழுதிக்கிட்டு இருக்கேன் சார்.
என்னையா ரெடி பண்ற? கட்டுக்கதையா எழுதுற? கண்ணால பார்த்ததானே எழுத போற. கண்ணை மூடிட்டு கடகடன்னு எழுதி கொண்டு வாயா சீக்கிரம்.
Ah okay sir.
Court time முடியறதுக்கு முன்னாடி அக்யூஸ்டை கொண்டு போய் கோர்ட்டில் ஆஜர்படுத்தணும் இல்லை?
இன்ஸ்பெக்டர், நான் அக்யூஸ்டா இல்லையான்னு கோர்ட்டுக்கு போனா தெரியும். நீங்க முடிவு பண்ணாதீங்க.
மிஸ் ராஜலக்ஷ்மி, இங்க நாங்க எழுதுற எஃப்ஐஆர் தலையெழுத்து மாதிரி. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் அதை மாற்ற முடியாது. கையும் மெய்யுமா மாட்டியிருக்கிறீங்க. எந்த கோர்ட்டால உங்களை நிரபராதின்னு விடுதலை பண்ண முடியும்?
சார் எஃப்ஐஆர் ரெடி பண்ணியாச்சு சார்.
ஓகே, எஃப்ஐஆர்ல கையெழுத்து வாங்கிக்கிட்டு அந்த அம்மாவை வேன்ல ஏற்று போ.
Okay sir. Madam, இதில் ஒரு சைன் பண்ணுங்க.
அதுக்குள்ள கழுகுக்கு மூக்கில் வேத்துருச்சு.
Sir, I am Sadasivam, lawyer.
தெரியும்.
இங்கே ராஜலக்ஷ்மின்னு அட்வொகேட்.
சார்.
பயப்படாத ராஜலக்ஷ்மி, வீட்டுக்கு போய் அப்பா கிட்ட விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன். சார், எந்த அடிப்படையில் கோர்ட்டில் சர்ச் வாரண்ட் வாங்குனீங்க?
நீங்க கேள்வி கேட்கறதுக்கு இது ஒன்றும் கோர்ட் இல்லை.
நீங்கள் பேசுறது முறையில்லை சார். ராஜலக்ஷ்மி வீட்டில் ட்ரக்ஸ் இருக்குன்னு யார் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுது?
ஹலோ, டிபார்ட்மெண்ட் சோர்சஸ்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய நெசசிட்டி எனக்கு இல்லை.
நீங்கள் நார்காட்டிக் கேஸில் அரெஸ்ட் பண்ண ராஜலட்சுமி யார் தெரியுமா? இந்த சிட்டிலே ஃபேமஸ் லாயர்.
என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரக்கோட கையும் களவுமா பிடிப்பட்ட ஒரு அக்யூஸ்ட். இந்த பாருங்க, இதுக்கு மேலே ஏதாவது பேசணும்னா நீங்கள் கோர்ட்டில் வந்து பேசுங்க. யோ, என்ன அங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற? சீக்கிரம் ஏற்றி அந்த அம்மாவை ஜீப்பில்.
சார். ஓயா
யார் அவன்?
சார், சைதாப்பேட்டையில் போதைப் பொருள் விற்கிறவன் சார். பேர் பீதாம்பரம்.
யோ, நீ எதுக்கியா மாசம் மாசம் நின்றுட்டு இருக்கிற? இழுத்துட்டு வாயா.
Okay sir.
வாங்கம்மா.
யோ, நீ சொல்லியா?
சார், இவனை பிடிச்சி விசாரிச்சப்ப இவன் போதைப் பொருளை கமிஷனுக்காக விற்கிறவனா. இவனை விற்க சொன்னதே லாயர் ராஜலட்சுமியா.
நோ! ஏய், நானா உன்னை ட்ரக்ஸ் விக்க சொன்னேன்? சொல்லுடா, சொல்லுடா, சொல்லு.
Rajalakshmi, control, control yourself.
இல்ல சார், இவன் ஒரு ஃப்ராடு. ஏற்கனவே என் வீட்டுக்கு வந்து நோட்டை விட்டுட்டு போனான்.
இவன் ஒரு ஃப்ராடு. இவன் ஏற்கனவே உங்க வீட்டில் வந்து நோட்டம் விட்டுட்டு போயிருக்கான். எதுக்காக? கேஸ் விஷயமாவா இல்ல ட்ரக் பிசினஸ் விஷயமாவா?
சார், என்ன சார்?
சார், நானே சொல்றேன் சார்.
ஆ, சொல்லு சொல்லு.
ட்ரக்ஸ் விஷயமா தான் சார் வர சொன்னாங்க.
அட பாவி, ஏன்டா இப்படி அபாண்டமா போய் சொல்ற? நானா உன்னை ட்ரக்ஸ் விக்க சொல்லி சொன்னேன்?
என்ன மேடம் அதுக்குள்ள இப்படி மாத்தி பேசுறீங்க? போதைப் பொருளை என் கையில கொடுத்துட்டு நான் ஒரு லாயர், என்னை மீறி எவன் உன் மேல கை வைக்கிறான்னு நான் பாத்துறேன், நீ உள்ள போனாலும் உன்னை நான் வெளியே எடுத்துறேன், கொண்டு போய் சேல்ஸ் பண்ணு சொன்னீங்கல்ல.
ஏய், யார் உன்னை இப்படி போய் சொல்ல சொன்னது? அவங்க கிட்ட எவ்வளோ பணம் வாங்கின?
மிஸ்டர் லாயர், ஏன் எதிரிலேயே சாட்சியை மிரட்டுறதை என்னால் பொறுத்துக்க முடியாது. தேவைப்பட்டா உங்க மேலேயே ஆக்ஷன் எடுக்க வேண்டி வரும். யோ, இவனையும் சேர்த்து ஜீப்ல ஏத்தியா?
Yes sir.
இழுத்துட்டு வாங்க.
ஆ, வாடா.
வாங்கம்மா, வாங்க.
வாங்க மேடம்.
டேய் பாலு.
ஏய், தோ வர்றா. என்ன டேய் பாலு, மரியாதை மரியாதை முக்கியம் சொல்லிட்டான்.
சரிங்க பாலு சார், இப்ப நீங்க எதுக்கு இப்படி தீவிரமா சிந்தனை பண்ணிட்டு இருக்கீங்க?
இது அழகு. சொல்றேன் கேட்டுக்கோங்க. மூசா எவ்வளோ பெரிய மந்திர சக்தி உள்ள பூதம். அவங்க வீட்டுல இருக்கிறவங்களாம் எத்தனை சக்தி படைச்சவங்க. அவங்களுக்கே ஒரு ஆபத்து வரும்போது அவங்களால அவங்கள காப்பாத்திக்க முடிஞ்சுதா? அதாவது அந்த போலி மூசாவை கண்டுபிடிக்க முடிஞ்சுதா?
இல்ல.
அப்படி சக்தி உள்ளவங்கள தன்னைத்தானே காப்பாத்திக்க முடியாதவங்கள நாம காப்பாத்திருக்கோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
அந்த சக்தி உள்ள பூதங்களை விட நாம சக்தி வாய்ந்தவங்கன்னு அர்த்தம். ஹலோ, என்ன பாக்குறீங்க? அப்படிதானே அர்த்தம்?
அட முட்டாளு, உன் மனசுல இப்படி ஒரு நினைப்பு இருக்கா?
ஆமா இருக்கு, அதுல என்ன தப்பு?
டேய் பாலு, ஆத்துல தத்தளிக்கிற எறும்ப காப்பாத்த பறவை மரத்துல இருந்து ஒரு இலைய கிள்ளி போட்டுச்சு. அதே பறவையை காப்பாத்த எறும்பு வேடனோட காலை கடிச்சிருச்சு. இத பத்தி நீ என்ன நினைக்கிற?
அது பறவை, தண்ணீர், எறும்பு, நானி, மூசா.
ரொம்ப திணறாத. நாம ஒருத்தருக்கு செஞ்ச உதவி சரியான சமயத்துல நமக்கே திரும்ப கிடைக்கும். டேய் பாலு, மூசா நமக்கு எத்தனையோ சமயத்துல எத்தனையோ உதவிகள் செஞ்சிருக்கான். அதத்தான் நாம மூசாவுக்கு திரும்ப செஞ்சிருக்கோம்.
ஓஹோ,
அதுக்காக அவனை விட நம்ம ரொம்ப புத்திசாலின்னு நினைச்சுக்க கூடாது, புரியுதா? கௌரி, இது அவன் பாணிலேயே சொன்னா தானடி அவனுக்கு புரியும். டே குண்டா, சில சமயத்துல ஆளோட நிழல் அவனை விட நீளமா இருக்கும். அதனால அந்த நிழல் ஆளை விட சக்தியானதுன்னு சொல்ல முடியுமா?
அது எப்படி முடியும்?
அப்படிதான் இதுவும். மூசா ஆள், நாம நிழல், புரியுதா?
நாலு சைத்தான்களும் ஒன்னா இருக்கு. நம்ம வேலையை கெடுத்த இவங்கள கடத்த இதுதான் சரியான சந்தர்ப்பம். நெஜ மூசா மாதிரி நடிச்சு கடத்திட வேண்டியதுதான்.
என்னடா பாலு, உனக்கு ரோஷம்லாம் வருது? சந்தியா திட்டினதுக்கு மூட் அவுட் ஆகி நிக்கிற.
டேய் பாலு, இதெல்லாம் சகஜம் தானடா.
ஏன் டயலாக் எனக்கே சொல்றியா?
Hi hi friends.
Hi Moosa.
நாலு பேர் இங்க என்ன பண்றீங்க?
ஒண்ணு இல்ல, இந்த இடத்த விலை கூட போறாங்களா, அதான் கோழி எல்லாம் வாங்கி மேய விடலான்னு இருக்கோம். நீயும் பார்ட்னரா வந்து சேர்ந்துக்கிறியா?
பாத்துடா பாலு, நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்த ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன் வாயாலே எங்கேயாவது வசமா மாட்டிக்க போற.
I don't care. நான் அசிம் பலிபீடத்துல இருந்து தப்பிச்சு வந்தவன். என்ன எவனே நினைச்சாலும் டச் பண்ண முடியாது.
என்ன மூசா நீ? போலி மூசா யாருன்னு நாங்க கண்டுபிடிச்சு உன்னை உங்க குடும்பத்தோட நாங்க சேர்த்து வச்சோம்ல, இதுக்கு ட்ரீட் எதுவும் கொடுக்க கூடாதா?
நான் ட்ரீட் கொடுக்க போறேன்னு கூப்பிடுறதுக்காக தான் இங்க வந்தேன். அதுக்குள்ள நீ பேசிய குழப்பிட்ட. சரி வாங்க.
என்ன
எங்க கூட்டிட்டு போய் ட்ரீட் கொடுக்கற? என்ன ட்ரீட் கொடுக்க போற?
வாங்க, அப்படியே ஈசிஆர் பீச் ரெசார்ட்டுக்கு போலாம். அங்க வச்சு நீங்க என்ன கேட்டாலும் வாங்கி தரேன்.
என்னப்பா யோசிக்கிறீங்க? வாங்க கிளம்புங்க.
நிஜமா போலாமா மூசா?
நிஜமா தான் சொல்றேன், போலாம்.
பீச்சுக்கு தான் போறோமா இல்ல வேற எங்கேயாவது போறோமா?
பீச்சுக்கு தான். ஏன் இப்படி கேக்குற?
அசீம் பதுதா இப்ப பீச்ல தான் இருக்காரா?
ஆ?